அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஷாபானுடைய கடைசி தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருமே ரமலானுக்கு தயாராகக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். நம்மளோட மனதையும் சரி, நம்மளோட உடலையும் சரி, நம்மளோட ஈமானையும் சரி. இன்றைக்கு நிறைய மக்களுக்கு ரமலான் எப்போ வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் கூட தெரியறது கிடையாது. அந்த அளவு எந்த மாதத்தில் இருக்கோம், எந்த நாளில் இருக்கோம் அப்படிங்கிறது தெரியாமல் மொமின் அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட மக்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கணும். மேலும் ரமலான் என்பது நமக்கு ஒரு அருட்கொடையான மாதம். அந்த மாதத்தை நம்ம எல்லோருமே வரவேற்கக்கூடிய வகையில் இருக்கணும். ஏன்னா ரமலான்ல ஒரு துவாவை கேட்டால் அல்லாஹ் நமக்கு அப்படியே கபூலாக்கி தருவான். வரக்கூடிய வருடத்தில் உங்களுடைய விதியை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா ரமலானை பயன்படுத்துங்க. அதில் கேட்கக்கூடிய ஒரு துவாவையும் அல்லாஹ் விடமாட்டான். மனதார நீங்கள் கேட்கணும். இன்றைக்கு ரமலானில் கேட்கக்கூடிய ஒரு துவாவும் உங்களுக்கு மிஸ் ஆகக்கூடாது அப்படின்னா இந்த திக்ரை இன்றைய தினம் நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அது என்ன திக்ரு அப்படின்னா அதுதான் மிகச்சிறப்பான இஸ்திகஃபர். ஏன்னா இஸ்திகஃபாரை கொண்டு துவங்கக்கூடிய ஒரு காரியமும் வீண் போகாது. துவாக்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்தாலும் நமக்கு அதை அல்லாஹ் லேசாக்கிடுவான். அது மட்டுமல்ல, இஸ்திகஃபாரை நீங்கள் இன்றைய தினம் செய்யறது அப்படிங்கிறது பாவம் இல்லாத அடியாராக ரமலானுக்குள்ள நம்மளை நுழைய செய்யும். ஏன்னா இஸ்திகஃபாரை நம்ம கேட்கறது என்பது அல்லாஹுக்கு ரொம்ப பிரியமான ஒரு அமல். அதுலேயும் இன்றைக்கு நம்ம ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட துவாக்கள் உடனே கபூலாகக்கூடிய வல்லமை மிகுந்த ஒரு இஸ்திகஃபாரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த இஸ்திகஃபார் என்ன அப்படின்னா அஸ்தகுஃபிருல்லாஹ வாஸ் அலுஹு தௌபா, அஸ்தகுஃபிருல்லாஹ அல்லதி லா இலாஹ இல்லாஹுவர் ரஹ்மானுர் ரஹீமுல் ஹய்யுல் கய்யூமு வ அத்தூபு இலைஹி. மகத்தான இஸ்திகஃபார் அப்படின்னு பெயர் சொல்லி அழைக்கப்படக்கூடிய இஸ்திகஃபார். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா அல்லாஹ்விடமே நான் மன்னிப்பு கோருகிறேன், அவனிடமே என்னுடைய பாவங்களிலிருந்து நான் திரும்ப மீளுகிறேன். அல்லாஹ்விடமே நான் மன்னிப்பு கேட்கிறேன். அவன் எப்படிப்பட்டவன் என்றால் வணக்கத்திற்கு தகுதியானவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் அளவற்ற அருளாளன், நிகரில்லா கருணை உடையவன், அவன் உயிருள்ளவன் என்றும் அதிலேயே நிலைத்திருக்கக்கூடியவன். அவனிடமே என்னுடைய பாவங்களை கொண்டு நான் மீளுகிறேன். சுபஹானல்லாஹ், ரொம்ப ரொம்ப சிறந்த இஸ்திக்ஃபார். இந்த இஸ்திக்ஃபாருக்கு அவ்வளோ சிறந்த பலன் உண்டு. இதை மூணு தடவை யார் ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்கிறாங்களோ அவங்களுடைய ஒட்டுமொத்த துவாவையும் அல்லாஹ் கபூலாக்குவான். பல வருட துவாவாக இருந்தாலும் அல்லாஹ் கபூலாக்குவான். அது மட்டுமல்ல, பிரச்சனை சோதனை கஷ்டங்கள்லேருந்து வெளியேறணும்னா இந்த இஸ்திக்ஃபாரை மூணு தடவை ஓதுங்க. ஏன்னா கடலின் நுரையளவு பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய ஒரு இஸ்திக்ஃபார். இந்த இஸ்திக்ஃபாரை சொல்லிட்டு நம்ம ரமலானுக்குள்ள நுழையிறது என்பது நம்மளை தூய்மைப்படுத்திட்டு ஒரு மாதத்திற்குள்ள நுழையிறதுக்கு சமம்.
எனவே இந்த இஸ்திக்ஃபாரை இன்றைய தினம் ஓதிக்கோங்க. இதற்கு ஏராளமான சிறப்புண்டு. ஏன் அப்படின்னா இதில் இஸ்முல் ஆலம்னு சொல்லக்கூடிய நாலு திருநாமங்கள் இருக்குது. ரஹ்மான், ரஹீம், ஹையுல் கையூம் அப்படிங்கிற நாலு திருநாமங்கள் இருக்குது. இஸ்திக்ஃபாராகவும் செயல்படக்கூடியதாக இருக்குது. இன்னும் அல்லாஹுவை அழைக்கக்கூடிய ஒரு துவாவாகவும் இருக்குது. எனவே இந்த இஸ்திக்ஃபாரை இன்று மூன்று தடவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் விரும்பக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் தஆலா உடனடியாக உதவிகளை கொடுப்பான். எனக்கு இன்றைக்கு இந்த காரியம் நடக்கணும், நாளைக்கு இந்த காரியம் நடக்கணும் அப்படின்னா இந்த இஸ்திக்ஃபாரை ஓதிட்டு கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா மறுக்கவே மாட்டான். நாளைக்குள்ள உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகளை கொடுப்பான். நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதை நடத்துவான், எதை விரும்பலையோ அதை உங்ககிட்ட இருந்து தூரப்படுத்திடுவான். இஸ்திக்ஃபாருக்கு அவ்வளவு சிறப்புண்டு. எனவே இன்றைய தினம் இதை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா மக்கள்கிட்டையும் ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த ஒரு பதிவை முடிஞ்ச அளவுக்கு நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளோட இந்த சேனல்லையும் வரக்கூடிய ரமலானில் சிறிய அமல்கள் அப்படின்னு நம்ம மிகச்சிறப்பான அமல்களை எல்லோராலும் செய்யக்கூடிய வகையில் எளிமையான அமல்களை இந்த சேனலை நம்ம போட போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. முடிஞ்ச அளவு நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். மேலும் எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படுதோ அதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போடப்படும். ரமலானை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, ரமலானில் எந்த மாதிரியான பதிவுகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் சரி, அதை பற்றி முழுமையாக நீங்கள் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.